Israel காசாவோட யுத்தம் நின்னதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய ஆச்சரியம் எல்லாருக்குமே காத்துட்டு இருக்கு. யாருக்கு? இஸ்ரேலுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் காசாவுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த யுத்த நிறுத்தத்துப்படி கைதிகள் பரிமாற்றம் நடக்கணும். அந்த கைதிகள் பரிமாற்றம் நடக்கும் போதே அது டிலே ஆகுது அப்படின்னோடனே இஸ்ரேல் மீண்டும் குண்டு போட ஆரம்பிச்சிருச்சு. அதுல ஒரு பத்து நபர்கள் இறந்து போயிட்டார்கள். இதுக்கு நடுவுல அந்த கைதி பரிமாற்றம் அடுத்து மூன்று பெண்களை விடுவிச்சுட்டார்கள். ஆனா இந்த சைடு எதிர்பார்த்தது இன்னும் கொஞ்சம் முடியாம இருக்கிறவர்களை டக்குன்னு ரிலீஸ் பண்ணுவார்கள்னு. ஆனா அது பண்ணல. ஆனா இப்போதைக்கு மூன்று பேர் வந்தது ரொம்ப சந்தோஷமா பார்க்கப்படுது. இஸ்ரேல்லையும் ஒரு கொண்டாட்டமான மனநிலை தான். அதே மாதிரி காசாலையும் கொண்டாட்டமான மனநிலை ஆமா இருக்கும். இஸ்ரேல்ல பர்டிகுலரா சில நபர்கள் காசால மாட்டிக்கிட்டார்கள். ஆனா காசா அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த காசாவுமே இஸ்ரேலுக்குள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தினமும் குண்டு மழை தான். எந்த இடமும் அங்க பாதுகாப்பான இடம் கிடையாது. ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஐநாவோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அகதிகள் முகாமா இருக்கட்டும், எதுனாலும் கிடையாது. ஏன் ஐநாவோட தலைவரே உள்ள வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை. அதுல இருந்து விடுபடும் போது ஒரு பெரிய அளவு கொண்டாட்டம் அந்த மக்கள் மத்தியில காணப்படும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா யுத்தம் நின்ன உடனே காசால ஹமாஸோட ஆட்கள் அப்படிங்கிறவங்க பெரிய அளவு அணிவகுப்பு நடத்துறார்கள். வீரர்கள் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான வீரர்கள். எங்கடா இருந்தீங்க இவ்வளவு காலம் அப்படிங்கிற மாதிரியும், பெரும் தலைவர்கள் யாருமே இல்லை. ஒட்டுமொத்தமா தலைவர்களே ஜீரோ. இராணுவ கமாண்டர் அபுவை தவிர மூஞ்சி தெரியாது, பேரு பேச்சு மட்டும்தான். அவரை தவிர வேற ஒரு பயலும் ஊருக்குள்ள இல்லை. எல்லாருக்கும் இஸ்ரேல் இராணுவம் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருச்சு. அப்படி இருந்தும் இவ்வளவு பெரிய கூட்டம் ஒருங்கிணைஞ்சு தப்பிச்சு இப்படி வெளியில வந்து கெத்தா ஒரு அணிவகுப்பை நடத்திருச்சே அப்படிங்கிற ஆச்சரியம் பெரிய அளவுக்கு எல்லாருக்குமே. இந்த ஆச்சரியத்தை பார்த்தோன்னே பெஞ்சமின் நெத்தன்யாகுலாம் ஷாக்கு. ஏன் அப்படின்னா தலைவன் எப்ப பார்த்தாலும் சொல்லக்கூடிய ஒரே வழி, காசால முற்றிலுமா நான் ஹமாஸ் இயக்கத்தை அழிச்சிட்டோம் அப்படின்னு. ஹமாஸ் இயக்கம் எப்பயுமே அழிக்க முடியாது. அதுவும் இந்த மாதிரி இக்கட்டை உருவாக்கி வச்சுட்டு ஹமாஸுங்கிற பேரை வேணா அழிக்கலாம், ஆனா ஏதோ ஒரு கூட்டம் அங்க உருவாகி தான் தொலையும், தயவு செஞ்சு வெளியில போ அப்படிங்கிறதா அமெரிக்காவோட எண்ணமாவே இருந்துச்சு பல நேரங்கள்ல. ஏன் அப்படின்னா பெரிய அளவு அகதி முகாம்களையே உருவாக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது யாருக்குமே நல்லது கிடையாது. அந்த மக்களோட வாழ்வாதாரம் போகும், எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அதே மாதிரி அது உருவாக்கக்கூடிய ஆட்களுக்கு மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை, கனவு கூட காண முடியாது. அங்க வளரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஏதோ ஒரு இயக்கத்தை உருவாக்குவார்கள், மீண்டும் போராட்டத்துல தான் இயங்குவார்கள். நார்மலான ஒரு வாழ்க்கையை கொடுக்காம அந்த பகுதியில பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. துப்பாக்கியோட சுத்திக்கிட்டே இருந்தா சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்டா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஏறக்குறைய அது உண்மைதான். பத்தியா, எம்புட்டு பேர் வந்துட்டாங்க, நல்ல வேளை நீ நிறுத்திவிட்ட போற அப்படிங்கிற குரல்களும் ஜாஸ்தியா இருக்கு. அதே சமயம் இந்த பக்கம் இஸ்ரேலுக்குள்ள பாத்தியா யுத்தத்தை நிறுத்தாதன்னு சொன்னேன் பாரு, எம்புட்டு பயலுக இருக்காங்க, இவனுங்க பூரா நமக்கு எதிராக தான் திரும்புவாங்க, பத்தாவதுக்கு ஆயிரம் பேரை வேற விடுவிக்கிற நீ அப்படின்னு இந்த பக்கமும் ஒரு பெரும் சண்டை. பெஞ்சமின் நெதன்யாவோட வார் கேபினெட்ல அவர் மட்டும்தான் கடைசியில உட்கார்ந்துருக்கணும் மாட்டுக்கு. ஏகப்பட்ட பேர் வெளியேறிக்கிட்டே இருக்கார்கள். இஸ்ரேல் காசா யுத்தத்துல எதுவுமே ஒரு கிளியரான ஜோனுக்குள்ள டிராவலே பண்ணாது. அது எந்த காலத்துலயும் அப்படிதான். உண்மையை சொல்லப்போனா இது பங்காளி சண்டை ஓயவே ஓயாது. இதோட கதை அப்படிங்கிறது பழைய கதை, அப்ப இருந்து சண்டை தான் ஓடுது. அதனால முடிவுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த முடிவு, அதாவது யுத்தம் இல்லாத காலகட்டமா சிறிது காலம் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியாது. எவ்வளவு தாண்டா இருக்கும், ஒரு பத்து வருஷம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட நிலைப்பாடு. பத்து வருஷம் இருந்தாதான் அவனுங்களுக்கும் நல்லது இவனுங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி பத்து வருஷம் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது இஸ்ரேல் கையில தான் இருக்கு. முதல்ல இந்த பத்து நாள் அமைதியா இருக்குமா அப்படிங்கிறத இஸ்ரேல் தான் முடிவு பண்ணணும். ஏதாச்சும் போர் நிறுத்தத்தை மீறினா அப்புறம் எதுவுமே கண்ட்ரோல்ல இருக்காது பாத்துக்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லிருச்சு. ஆனா இங்க கத்தார் போன்ற நாடுகள் கடுமையா கண்காணிக்குது, அழுத்தம் கொடுக்குது, ரெண்டு பயலுகளையும் பெரிய அளவு கட்டி போடுது. இது எல்லாம் அவர்கள் வெளிப்படையா இறங்கி செய்கிறார்கள். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ட்ரம்ப்போட கண்ணசைவு இல்லாம இஷ்டத்துக்கு ஆள் ஆளுக்கு கம்பு எடுத்து சுத்துனா அதுக்கப்புறம் அவர் சீட்ல சுத்திக்கிட்டு ஏதாச்சும் கையெழுத்து போட்டாருன்னா இங்க ஜோலி முடிஞ்சிடும். அதனால அமெரிக்காவுக்கு அண்ணன் அமெரிக்காவுக்கு பயந்து ரெண்டு பயலுகளும் வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பார்கள் அப்படிங்கிறது இப்ப உள்ள செய்தி. ஆனா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இயக்கம் இல்லை அப்படிங்கிறனால, தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறனால அங்க எந்த மாற்றமும் வரலைங்கிறதையும் ஏற்கனவே எல்லாரும் சொன்ன மாதிரி இப்ப இஸ்ரேலும் சொல்லி ஆகணுங்கிற கட்டாயத்தை அங்க காசால, அதுவும் அந்த மிகப்பெரிய அணிவகுப்பு மூலியமா அங்க உள்ள மக்கள் ஹமாஸ்ன்னு கிரெடிட் எடுத்துக்கிறத காட்டில அந்த மக்கள் நிரூபிச்சு காட்டிட்டார்கள் அப்படிங்கிறதான். பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னோட அரசியல் விளையாட்டுக்காக காசா யுத்தத்தை விட்டு விலகிட்டார் அப்படின்னா அடுத்து ஸ்மூத்தா டிராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா விலகலை அப்படின்னா கஷ்டம்தான். இப்போதைக்கு அங்க பெரிய அளவு யுத்த நிறுத்தம், கைதி பரிமாற்றம் அப்படிங்கிறது சின்ன சச்சரவுகளை தாண்டி வெற்றிகரமா பயணிக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.